தக்க நேரத்தில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும், பொறுத்திருந்து பாருங்கள். மம்தா சொல்வதன் பின்னணி என்ன? இனி நரேந்திராவால் தப்பிக்க முடியாது, சோனியா காந்தி விடுக்கும் எச்சரிக்கை. எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி. நரேந்திரா பதவியேற்கும் நேரமே சரியில்லாம இருக்காமே. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபார்முலா இருக்கு. நீ ஜெயிச்சா கூட உனக்கு அமைச்சர் பதவி கிடைக்கிறது கஷ்டம். ஆனா நீ தோத்துட்டீன்னா, அதுவும் தமிழ்நாட்டுல தோத்துட்டீன்னா கண்டிப்பா உனக்கு ஒரு அமைச்சர் பதவி, அது ஒன்றிய அமைச்சர் பதவி உறுதி அப்படின்றத பாரதிய ஜனதா கட்சி வச்சிருக்கு. வாங்க, இது குறித்து தான் இந்த வீடியோல வந்துட்டு முழுசா பார்க்க போறோம். மறக்காம mai chennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதோடு உங்களுடைய நண்பர்களுக்கு இதை ஷேர் செய்து மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம். Mai Chennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். நரேந்திரா அவர்கள் நேருவுக்கு பின்பு தொடர்ந்து மூன்றாவது முறையாக பதவி ஏற்கிறார். ஜூன் ஒன்பதாம் தேதி இரவு ஏழே கால் மணிக்கு. இந்திய வரலாற்றில் காங்கிரஸ் கட்சி அல்லாத இந்திய வரலாற்றில் காங்கிரஸ் கட்சி இல்லாத ஒரு கட்சி அதிக முறை பிரதமர் பதவியில் இருப்பதும் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்க போவதும் நரேந்திரா அப்படின்ற ஒரு வரலாற்று பதிவையும் செய்திருக்கிறார். ஒரு இந்திய குடிமகன் என்ற அடிப்படையில் நரேந்திரா அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்வது எங்கள் கடமையாக இருந்தாலும், கடந்த கால ஆட்சியில் நீங்கள் செய்த அந்த கொடூரங்கள், பிரித்தாளும் சூழ்ச்சி, குறிப்பாக சிறுபான்மை மக்களை வந்துட்டு ஏற்படுத்தக்கூடிய அச்சுறுத்தல்கள், அது மட்டும் இல்லாம ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது உங்கள் ஆட்சி காலத்தில் நடத்தப்பட்ட தாக்குதல்கள், இதெல்லாம் இந்த முறை நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டிய அவசியமும் கட்டாயமும் உங்களுக்கு இருக்கு அப்படின்றதை நினைவுபடுத்த விரும்புகிறோம். ஏன்னா நீங்க அந்த பிரதமர் பதவிக்கு தகுதியான நபரா? ஏன்னா அதிகார போதை, அதிகார திமிர், அதிகார மமதை, இந்த வார்த்தைக்கெல்லாம் உலகத்திலே மிக சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா அது நம்மளுடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திராவை தவிர வேற யாராலையும் இருக்க முடியாது இந்த நூற்றாண்டில். எப்படியாவது தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்தில் அமர வேண்டும் என்பதற்காக எந்த தில்லுமுல்லையும் செய்யலாம், அதை எந்த அளவுக்கு வேணாலும் செய்யலாம், குறிப்பா எந்த அளவுக்கு வேணாலும் தரம் தாழ்ந்து போகலாம், அதை விட முக்கியமாக தரம் தாழ்ந்து பேசலாம். சொந்த நாட்டு மக்களையே ஜாதி, மதம், இனம், மொழி அப்படின்னு சொல்லி பிளவுபடுத்தி பேசி அவர்களுக்குள்ள காழ்ப்புணர்ச்சி, வெறுப்புணர்ச்சி பரப்புற விதத்துல பேசி அது மூலியமா வெற்றி பெற்று பதவியில் உட்காரலாம் அப்படின்றதுக்கு மிகச்சிறந்த உதாரணமே நம்மளுடைய நரேந்திராவும் பாஜகவும் தான். மூன்றாவது முறையாக ஒன்றிய பிரதமராக நரேந்திரா பதவியேற்க உள்ள இந்த சமயத்துலதான் ஏற்கனவே தமிழ்நாட்டை வந்துட்டு எப்படியாவது பிடிச்சே ஆகணும் அப்படின்றதுக்கு ஏகப்பட்ட வேலைகளை வந்து பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தமிழ்நாட்டுல ஒரே ஒரு எம்பி போயிருந்தா பொன்னார் அவர்களுக்கு, அவருக்கு ஒரு இணை அமைச்சர் பதவி கொடுத்து இது பண்ணாங்க. நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் போன்றவர்களை தமிழர்கள் அப்படின்னு அடையாளப்படுத்தி அவர்களை வந்துட்டு என்னன்னாக்கா அவர்களுக்கு முக்கிய பொறுப்புகள், அதாவது வெளியுறவுத்துறை மற்றும் நிதி அமைச்சர் பதவியெல்லாம் கொடுத்தும் தமிழர்களை வந்துட்டு எப்படியாவது வளைச்சு பார்க்கலாம்னு பார்த்தாங்க. ஆனா தமிழர்கள் இந்த பாஜகவுடைய சதி வலையில் என்னைக்கு விழமாட்டாங்க அப்படி. ஏன்னா நிர்மலா சீதாராமன் அவர்களும் ஜெய்சங்கர் அவர்களும் எக்காலத்து தங்கள் தமிழர்கள் அப்படின்னு ஏற்றுக்கொண்டதே இல்லை. அதுல குறிப்பா நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சாமானிய ஒரு தமிழனாவோ தமிழ் பெண்ணாகவோ அவங்க நடந்துட்டது எப்பொழுதும் பார்ப்பனிய சிந்தனை சனாதன சிந்தனையும் வந்துட்டு தலையில் வந்துட்டு மூளைக்கு பதிலாக சாணம் வலிகிற அளவுக்கு எந்த நேரமும் அதையே சிந்தித்து ஒரு ஆணவ போக்கோட இருந்த நபர், சாமானிய மக்களின் வழியை தெரிந்து கொள்ளாத நபரா இருந்தாங்க. அதெல்லாம் புரிஞ்சனால தமிழ்நாட்டுல அவங்க வந்து தேர்தலில் நம்ம நில்லுங்க நில்லுங்கன்னு சொன்னப்ப கூட நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தேர்தலில் நிக்கவே இல்லை. இப்பொழுது கூட ஒரு புறவாசல் வழியாக தான் மீண்டும் அமைச்சராகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த சூழல்ல திரும்பவும் தமிழ்நாட்டு மக்களை எப்படி அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே அண்ணாமலை போன்ற, அதாவது வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபார்முலா இருக்கு. நீ ஜெயிச்சா கூட உனக்கு அமைச்சர் பதவி கிடைக்கிறது கஷ்டம். ஆனா நீ தோத்துட்டீன்னா, அதுவும் தமிழ்நாட்டுல தோத்துட்டீன்னா கண்டிப்பா உனக்கு ஒரு அமைச்சர் பதவி, அது ஒன்றிய அமைச்சர் பதவி உறுதி அப்படின்றத பாரதிய ஜனதா கட்சி வச்சிருக்கு. இது எல்லாத்துக்கும் வெளிப்படையா சொன்னது. ஏன்னா கடந்த தேர்தலிலேயே எல்முருகன் அவர்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அவரு வேலை தூக்கி சுத்திட்டு இருந்த காலத்தை நாம் எல்லாருமே சொல்லியிருந்தோம் இவர் அமைச்சர் பதவிக்கு தான் ஆசைப்படுறாருன்னு. அதே போல ரெண்டாயிரத்தி பதினா அதே போல அதே போல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் நடந்து முடிந்த உடனே எல்முருகன் வந்துட்டு இணையமைச்சர் ஆனாரு. அப்போ அதுக்கு அடுத்து வந்து அண்ணாமலைக்கும் பாத்தீங்கன்னாக்கா எப்படியும் நம்ம இதே மாதிரி ஊழ ஊதார் விட்டுட்டு வாய்ச்சவடால் விட்டு, ஏன்னா அண்ணாமலைக்கெல்லாம் அறிவுன்றதே இல்லை. இந்த அறிவு கெட்ட பயலையெல்லாம் வச்சுக்கிட்டு இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அறிவே இல்லாத அண்ணாமலை, அதாவது வந்துட்டு அண்ணாமலையோட அறிவு வந்துட்டு இதை சொன்னாக்கா சில பேர்த்துக்கு என்னோட நட்பு வட்டாரத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு, என்னோட சகோதர வட்டாரத்துல இருக்கக்கூடிய கூட மிகப்பெரிய கோபங்கள் என் மேல வருது. ஏன்னா அண்ணாமலை உண்மையிலே ஒரு அறிவு கெட்டவன் அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரியும். அவனோட பிரஸ் மீட்டை நுட்பமா கவனிச்சாக்கா தெரியும் அவன் எந்த அளவுக்கு வந்துட்டு அண்ணாமலையெல்லாம் உளருவாயன் அப்படின்ற எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா இதை சொன்னா சிலருக்கு வந்து கோபம் வந்து பொறுத்துக்கிட்டு வருது, நம்மளுடைய நட்பு வட்டாரத்திலையும் சகோதர வட்டாரத்திலையும் இருக்கக்கூடிய பல பேருக்கு. ஆனாலும் உண்மையை தான் சொல்லணும், முட்டா பையனை முட்டா பையன் தான் சொல்ல முடியும். ஏன்னா இருபதாயிரம் புத்தகங்கள் படிச்சேன்னு ஒருத்தன் சொன்னானாக்கா அதையும் நம்பிட்டு அவன் எவ்வளவு பெரிய புத்திசாலின்னு சொல்லிட்டு தகராறுக்கு வரவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால சொல்றேன், ஏன்னா அது வந்து நுனிப்புல் மேஞ்ச ஆடுதான். ஆடியோ புக்கை கேட்டுவிட்டு தன்னை புத்திசாலின்னு நினைச்சிட்டு இருக்க அந்த மனுஷனை வச்சுட்டு இது பண்ண இன்னைக்கு ஒன்றிய இணையமைச்சர் பதவி அண்ணாமலைக்கு கொடுக்க போகதா தகவல்கள் வெளியே வந்துட்டு இருக்கு. எது எப்படினாலும் சரி, அண்ணாமலைக்கு கேபினெட் பதவியெல்லாம் கிடையாது, வாய்ப்பு இல்லை. எப்படி ஒரு இணையமைச்சர் பதவி தான் கொடுப்பாங்க. அதை வச்சுக்கிட்டே இவனுங்க ஓவர் ஆட்டம் போடுவாங்க. இதுவும் தமிழ்நாட்டை குறிவைப்பதற்காக தமிழ்நாட்டில் அண்ணாமலையோட சமூகத்தைக்கு தங்கள் வசம் வந்து எப்பொழுதும் வைத்துக் கொண்டிருப்பதாக நடத்தப்படுகின்ற ஒரு போலியான நாடகம். இவர்களுக்கு உண்மையிலே தமிழர்கள் நலன், தமிழ்நாட்டின் நலன் இதெல்லாம் துளி கூட அக்கறையே கிடையாது. அப்படி இருக்கும் போது, ஏன்னா அப்படி இருந்திருந்தாக்கா உத்தரப்பிரதேசத்துல போயிட்டு தமிழர்களை இழிவுபடுத்தி பேசுவாங்களா, ஒடிசால போயிட்டு தமிழர்களை இழிவுபடுத்திட்டு பேசுவாங்களா? ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் ஸ்மிருதி இரானியும் அமித்ஷாவும் இந்த அளவுக்கு பேசிட்டு இப்ப போலி நாடகம். ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ள இவர்கள் பேசிய பேச்சுக்கள் மிகப்பெரிய மக்களுக்கு மத்தியில வந்து மிகப்பெரிய கோபத்தோட இந்த அண்ணாமலைக்கு பதவி கொடுத்தா தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு சமாதானம் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முட்டாள்தனமான ஒரு முடிவை தான் எடுத்திருக்காங்க. எப்படி இந்த பாரதிய ஜனதா கட்சியில இருக்கிறது எல்லாமே பெரும்பாலும் முட்டாள் அமைச்சர்களா தான் இருக்கிறாங்க. மக்கள் நலனை பத்தி கொஞ்சம் கூட சிந்திக்காதவர்களை தான் நான் முட்டாள்னு சொல்றேன். அவன் எவ்வளவு பெரிய படிச்ச புத்திசாலியா இருந்தா மக்கள் நலனை பற்றி சிந்திக்காதவன், அவன் பேருக்கு முன்னாடி எத்தனை பட்டை வேணாலும் போட்டுட்டு இருக்கட்டும், சாமானிய உழைக்கும் மக்கள், நடுத்தர மக்களுடைய பசியும் வேதனையும் பொருளாதார சூழலையும் கொஞ்சம் கூட நினைத்து பார்க்காம கார்பரேட் முதலாளிகளுக்கு மட்டுமே கால் தூக்குவோம் அப்படின்னு நினைக்கிற இவர்கள் எல்லாருமே ஒன்றிய பிரதமர் நரேந்திராவாகட்டும் அமித்ஷாவாகட்டும் யாரா இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லாருமே மக்கள் நலனை சிந்திக்காத இவர்கள் எல்லாருமே முட்டாள்கள் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். அதுதான் நம்ம வந்து சொல்றோம். இப்ப அண்ணாமலைக்கு ஒரு அமைச்சர் பதவி ரெடியா இருக்குது, எல்முருகனுக்கும் இதாகுது. இப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலை போனதுக்கு மட்டும் அடுத்து வர பீஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவனோட பெரிய முட்டாளா இருக்கும். அந்த முட்டா பையன் என்ன பண்ணுவானாக்கா அண்ணாமலை வந்து இன்னும் நிறைய, ஏன்னா எல்முருகன் பண்ணதை விட நூறு மடங்கு அதிகமான கிறுக்குத்தனத்தை அண்ணாமலை பண்ணி தான் இப்போ வந்துட்டு இந்த பதவி தக்க வச்சுட்டாங்க. இதுக்கு அடுத்து வர கிறுக்கன் இருக்கான் பாத்தீங்களா, அண்ணாமலைக்கு அடுத்து அந்த தமிழ்நாடு பாஜக மாநில தலைவராக வரக்கூடிய அந்த கிறுக்கு எந்த அளவுக்கு கிறுக்குத்தனம் பண்ணி எல்லாத்தையும் இது பண்ண போறான்னு தெரியல. ஆனா ஃபுல் என்டர்டைன்மெண்ட் நிச்சயமா காத்துட்டு இருக்குன்னு சொல்லலாம் நமக்கு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கட்டம். கிட்டத்தட்ட முப்பது அமைச்சர்களோட வந்துட்டு ஒன்றிய பிரதமராக நரேந்திரா அவர்கள் வந்துட்டு இப்ப பதவி ஏற்க உள்ளாரு. இன்று இரவு ஏழே முக்கால் மணில இருந்துட்டு நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் இந்த நிகழ்ச்சி போகும்னு சொல்றாங்க. அதுலயும் அண்ணாமலையோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா தமிழிசை எல்முருகனுக்கு கொடுக்கப்படலாம் அப்படின்ற ஒரு பேச்சுக்களும் எழும்பப்படுது. இப்ப இன்னைக்கு பதவி ஏற்கக்கூடிய இந்த அமைச்சரவையில மூணுல ஒரு பகுதியினர் வந்து பாத்தீங்கன்னாக்கா தேசிய ஜனநாயக கூட்டணி சேர்ந்தவர்களா இருப்பாங்க. நான்கு முதல் ஐந்து எம்பிகள் இருப்பவர்களுக்கு இரண்டு கேபினெட் அமைச்சர் பதவியும், இரண்டு எம்பிகள் இருக்கக்கூடிய கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு இணையமைச்சர் பதவியும் அப்படின்ற அடிப்படையில தான் தேசிய ஜனநாயக கூட்டணியில இப்ப வந்துட்டு அமைச்சர் பதவியும் இலாக்காக்களும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வருது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்துல இருந்துட்டு முப்பது பேர் வரைக்கும் இன்னைக்கு அமைச்சராக பதவி ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. அதுல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய மிகப்பெரிய கோட்டையை நினைத்து கொண்டிருந்த உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களை மிகப்பெரிய சரிவை வந்து சந்திச்சது எல்லாத்துக்குமே தெரியும். அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தி அவர்களுடைய ஜாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் அரசியல் சாசனத்தை காப்பாற்றுவோம் வாருங்கள் என்பது போன்ற பிரச்சாரங்கள்ல வட மாநிலங்கள்ல உண்மையிலே வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சியோட சரிவுக்கு மிகப்பெரிய அளவுல கை கொடுத்ததுனே இருக்கு. இப்ப மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய காலத்திலும் பாரதிய ஜனதா கட்சி இப்பொழுது வட மாநிலங்களில் இருந்த செல்வாக்கை மீட்டெடுக்கிறதுக்கு ராகுல் காந்தி மிகப்பெரிய அளவுல சவாலாக இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கிறாரு. ஏன்னா ராகுல் காந்தி வைத்த ஆணித்தரமான பிரச்சாரங்கள் மக்கள் மனத்துல, குறிப்பா சாமானிய மலை கிராமங்கள் இருக்கக்கூடிய மக்கள் மத்திய கூட ஆணித்தரமா பதிஞ்சிருக்குதுன்னே சொல்லலாம். இப்போது மூன்றாவது முறையாக பதவியேற்கக்கூடிய நரேந்திராவோட அமைச்சரவையில தெலுங்கு தேசம் கட்சி எம்பிக்களுக்கும் நிதிஷ்குமார் கட்சியோட எம்பிகளுக்கும் முக்கியமான பதவிகளை விட்டு கொடுக்கறதுக்கு இவர்கள் தயாராகிட்டாங்க அப்படின்ற தகவல்கள்லாம் இருக்குது. ஆனாலும் பாஜக வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த நிதித்துறை, பாதுகாப்புத்துறை, உள்துறை போன்ற அமைச்சரவைகளை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கறதுக்கு மனம் இல்லாம அதை அவர்கள் பக்கமே வைத்துக் கொள்வதாக தான் இருப்ப திட்டமிடப்பட்டிருப்பதாக தகவல்களும் தெரிவிக்கின்றன. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது அப்படின்றத எல்லாரும் சொல்றாங்க. ஏன்னா சந்திரபாபு அவரும் நிதிஷ்குமார் அவர்களும் உள்துறையையும் நிதித்துறையையும் ரொம்ப அடமெண்டா கேட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போதைக்கு அவர்கள் வந்துட்டு அவர்கள் கையில இருந்தாலும் இது ரொம்ப நாளைக்கு, ஏன்னா உள்துறை ஒண்ணு வந்துட்டு ஒன்றிய பாஜகவின் வசம் இருந்தாலே நிச்சயமா கூட்டணி கட்சிகளில் இருக்கக்கூடிய நபர்களை இடி போன்ற விசாரணை அமைப்புகளை பயன்படுத்தி மிரட்டல் விடுத்து அவர்களை தங்கள் பக்கம் சாய்த்து அந்த அதுல இருக்க நபர்களை தங்கள் பக்கம் சாய்த்து இந்த கட்சிகளை இல்லாம பண்றதுல பாஜக ஒரு கை தேர்ந்த நரி அப்படின்றது எல்லாத்தையும் தெரிஞ்சதுனால இவர்கள் விரைவில் அந்த ஒன்று நிதிஷ்குமாரோ அல்லது வந்து பாத்தீங்கன்னாக்கா சந்திரபாபு அவர்களோ அந்த துறைகளை கைப்பற்றத்துக்கு தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கண்டிப்பா ஆட்சிக்கு வந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா நிச்சயமாக கூட்டணி கட்சி எம்பிகளையே வந்து பாத்தீங்கன்னாக்கா காசு கொடுத்து விலைக்கு வாங்கி தங்கள் கட்சிக்குள்ள சேர்த்து அவர்களுடைய பதவியும் பாதுகாக்கிற வேலையை மிக தெளிவாக நரேந்திராவும் அமித்ஷாவும் அந்த மாதிரியான ஈனத்தனமான செயலை செய்வதற்கு இவர்கள் கொஞ்சம் கூட தயங்க மாட்டாங்க, யோசிக்காம செய்வாங்க அப்படின்றது அரசியல் வல்லுநர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒன்றிய பிரதமர் நரேந்திராவாகட்டும் பாரதிய ஜனதா கட்சி தார்மீக ரீதியாக அவர்கள் தோற்று போய்விட்டார்கள் அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள முடியும். அதுலயும் இவர்கள் கடந்த பத்து ஆண்டுகள் சேர்ந்த அடாவடித்தனம், அயோக்கியத்தனம், அராஜகத்தனம் இதையெல்லாம் தொடர்ந்து செய்தாலே இந்திய மக்கள் மத்தியில பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கோபம் வந்துட்டு உருவாகும். நிச்சயமா அந்த கோபம் வந்து பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி மேலும் பின்னுக்கு தள்ளி இந்திய மக்கள் பாரதிய ஜனதா கட்சியை புறந்தள்ளக்கூடிய சூழல் கூட வருவாங்க. அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா புதிய சக்திகள் வந்துட்டு இங்க உருவெடுக்கிறதுக்கு அதுவே வாய்ப்பாக இருக்கும். இந்த நிலையில இந்தியா கூட்டணியுடைய எழுச்சி, மம்தா அவர்களுடைய அறிக்கை, சோனியா காந்தி அவர்களுடைய எச்சரிக்கை, ராகுல் காந்தி எழுச்சி மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்த களத்துல வந்து பார்க்க முடியுது. தக்க நேரத்தில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்காது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நினைக்க வேண்டாம். பொறுத்திருந்து பாருங்கள், சரியான நேரத்தில் நாங்கள் ஆட்சியை அமைப்போம், எல்லாவற்றையும் நாங்கள் வந்துட்டு உன்னிப்பாக பார்த்து கொண்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மம்தா அவர்கள் வந்துட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றுட்டு இருக்கும் போது சந்திரபாபு அவர்களிடமும் நிதிஷ்குமார் அவர்களிடமும் உத்தரப்பிரதேச முன்னாள் முதல்வர் திரு அகிலேஷ் அவர்களிடம் வந்துட்டு பேச சொல்லி தான் வலியுறுத்தியதாகவும் அவன் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருந்தார் அப்படின்றதெல்லாம் மம்தா அவர்கள் வந்து போட்டு உடைச்சிருந்தாங்க. அதிலே மக்கள் இப்பொழுது கொடுத்திருக்கின்ற தீர்ப்பின்படி தார்மீக அடிப்படையில் நரேந்திர அவர்கள் பிரதமராக ஆகியிருக்கவே கூடாது. ஆனா அவருடைய பதவி வெறி இப்ப அவர் அப்படி எல்லாம் செய்ய வைக்குது. நாங்க யாருமே பாரதிய ஜனதா கட்சியோ அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணியோ உடைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு யா இல்ல, அவர்களுக்குள்ளாகவே சண்டையிட்டு உடைந்து வெளியேறுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இருக்கிறாரு. அது நடக்குமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயம் நடக்கும். ஆமா, அதுக்கான வரலாறுகள் அப்படிதான் இருக்குது. கூட்டணி கட்சிகளை தேசிய தலைவர்கள் அரவணைத்த செயல்கள் வெளிப்படையாக இருக்கும். ஆனா பின்னணியில் கட்சி தலைவர்கள் அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை கபாலிகரம் செய்ய தொடங்குவார்கள். அது மட்டும் இல்ல, இனிமேல் தன்னிச்சையாக நரேந்திரா அவர்களால் இந்த மாதிரியான செயல்களை அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் திறனாய்வாளர்கள் எல்லாருமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இதற்கு பிறகு நரேந்திரா அவர்களால தன்னிச்சையாக நிச்சயமாக செயல்பட முடியாது. எல்லாவற்றையும் தாண்டி பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளே மிகப்பெரிய உட்கட்சி பூசல் பூகம்பமா வெடிச்சிட்டு இருக்குது. அத்வானி, வாஜ்பாய் போன்ற மூத்த தலைவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா எழுபத்தி ஐந்து வயது வரம்பு வந்துட்டு வேலை செய்யும் போது நரேந்திராவுக்கு மட்டும் அது வந்துட்டு எப்படி வந்துட்டு தளர்ந்து போகுது, அந்த விதி வந்துட்டு எப்படி தளர்ந்து போகுது, இது என்ன சிறப்பு ஸ்பெஷல் விலக்கா அப்படின்ற மாதிரிலாம் பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயே பல முக்கிய நிர்வாகிகள் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பல மாநிலங்கள்ல பாரதிய ஜனதா கட்சியோட தோல்விக்கு பொறுப்பேற்று பதவி விலகக்கூடிய அந்தந்த மாநில தலைவர்கள் கூட பாத்தீங்கன்னாக்கா நரேந்திராவும் அமித்ஷாவும் கூட தான் இந்த தேர்தலில் தோல்வி தழுவிருக்கிறார். அதாவது வந்துட்டு அவருடைய கட்சியோட தோல்விக்கு முக்கியமான காரணம் இவர்கள் அப்படிங்கிற இவர்களும் பதவி விலகணுமே அப்படின்ற மாதிரியான கேள்வி கணைகள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியோட தலைமையை நோக்கி போயிட்டு இருக்குது. குறிப்பா நிதின் கட்காரி, தேவேந்திர பட்னாவிஸ், யோகி ஆதித்யநாத் போன்றவர்கள் எல்லாம் இந்த விஷயத்துல மிகப்பெரிய அதிருப்தியில இருக்காங்க. ஆக மொத்தத்துல பாஜகவாலையும் நரேந்திராவாலையும் நிதிஷ்குமார் அவர்களையும் சந்திரபாபு அவர்களையும் ஏக்நாத் அவர்களையும் குமாரசாமி அவர்களையும் கடைசி வரை அரவணைத்து செல்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. குறிப்பா சில மாநிலங்களில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாவே இந்த கூட்டணி வந்துட்டு முடிஞ்சிடும் அப்படின்ற கலக்கத்துல பாஜகவோட பல மூத்த நிர்வாகிகள் வந்துட்டோம் கலக்கத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்றாங்க. இந்த நிலைமையில தான் சோனியா காந்தி அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா நரேந்திராவுக்கும் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறாங்க. நரேந்திரா தன்னுடைய பெயரை பயன்படுத்திதான் ஓட்டுகளை கேட்டு தோல்வி அடைந்திருக்கிறார். அரசியல் ரீதியாகவும் தார்மீக அடிப்படையில் நரேந்திரா அவர்கள் தோற்று போய்விட்டார். அவர் வந்துட்டு மீண்டும் பிரதமராக பதவி ஏற்கவே கூடாது என்றுதான் மக்களை தீர்ப்பளித்திருக்கிறார்கள். அதையும் மீறி நரேந்திரா இப்பொழுது மூன்றாவது முறையாக பதவியேற்க உள்ளது அவ்வளவு அழகானது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு சோனியா காந்தி அவர்கள் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதோட மட்டும் இல்லாம இனிமேல் நரேந்திரா வந்துட்டு முன்பு போல் தான் தோண்டித்தனமாக தான் நினைத்ததையெல்லாம் செய்து முடித்து விடலாம் அப்படின்றலாம் நினைக்க முடியாது, அதுக்கு நாங்க இனிமையும் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க சோனியா காந்தி அவர்கள். ஏன்னா எந்த ஆலோசனையும் இல்லாம கூட்டணி கட்சிகளை கூட கலந்து ஆலோசிக்காம ஏன் பல விஷயங்கள்ல அந்தந்த துறை அமைச்சர்களுக்கே தெரியும். டிமானிட்டைசேஷன் பாத்தீங்கன்னாக்கா அப்பொழுது இருந்த நிதி அமைச்சருக்கு தகவலை தெரிவிக்கப்படல அப்படின்ற ரேஞ்சுக்கெல்லாம் வந்துட்டு விமர்சனங்கள் அந்தந்த துறை அமைச்சர்களை கூட தகவல் தெரிவிக்காம ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்து தான் தோண்டித்தனமாக பைத்தியக்காரத்தனமா பல விஷயங்களை வந்து செஞ்சு முடிச்சாரு. அதே மாதிரி பல மசோதாக்களை கொண்டு நாடாளுமன்றத்தை கொண்டு வந்தாங்க. அதை விவாதத்துக்கே உட்படுத்தாம நிறைவேற்றினாங்க. அப்படி நடந்த விஷயங்கள் எல்லாம் இனிமேல் அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அது மட்டும் இல்லாம ஜாதி அடிப்படையிலையும் மத அடிப்படையிலும் மக்களை பிளவுபடுத்தி அரசியல் ஆதாயம் தேடுவதை நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்காங்க சோனியா காந்தி அவர்கள். இந்த சூழல் தான் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களும் சொல்லியிருக்காங்க.
இந்த தேர்தலில் மக்கள் வலுவான எதிர்க்கட்சியை தேர்ந்தெடுத்துள்ளது ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய ஆரோக்கியமான அறிகுறி அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்பொழுது கூட்டணி கட்சிகளோட தயவோட ஆட்சி அமர்ந்திருக்க நரேந்திரா வந்து பாத்தீங்கன்னா இனிமே நாடாளுமன்றத்தை கட்டாயம் வந்தே தீர வேண்டும் அப்படின்ற ஒரு அவசியமும் இருக்குது. அது மட்டும் இல்லாம எதிர்கட்சிகளும் கூட்டணி கட்சிகளும் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா இந்த நக்கல் நையாண்டி இந்த வேலையெல்லாம் விட்டுவிட்டு அவர்கள் கேட்கின்ற கேள்விக்கு நியாயமான சரியான பதிலை கொடுக்க வேண்டிய அவசியமும் அவருக்கு இருக்குது. இந்த மாதிரி நிகழ்வுகள் நாடாளுமன்றத்தில் அரங்கேறும் போது நிச்சயமாக ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் பாஜகவும் இந்த மக்களுக்கு எதிராக செய்யப்படுகிற அனைத்து விஷயங்களும் மக்களுக்கு முன்னாடியே அம்பலப்பட்டு போய் நிற்கும் அப்படின்றது யதார்த்தமான விஷயமாவே இருக்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தி அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறதும் ஒரு மிக சிறந்த ஸ்மார்ட் மூவ்னே சொல்லலாம். ஏன்னா ராகுல் காந்தி அவர்கள் இந்திய அளவிலேயே இளைஞர்கள் மத்தியிலும் பெண்கள் மத்தியிலும் செல்வாக்கு நல்லா கூடியே இருக்குது. அதுலயும் குறிப்பா ராகுல் காந்தி அவர்கள் ஒரு எதிர்கட்சி தலைவராக இரண்டு அவைகளுக்குள்ளேயும் போகும்போது நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சியுடைய பத்தாண்டு ஆட்சி காலத்தில் நடைபெற்ற அத்தனை ஊழல் விவரங்களையும் அவர் தோண்டி எடுப்பார். அது மட்டும் இல்லாம எதிர்கட்சிகள் வலுவாக இருக்கிறதுனால அனைத்து விஷயங்களையும் நீதிமன்றத்துக்கு நேரடியாக கொண்டு போயிட்டு அது மக்கள் மத்தியில மிகப்பெரிய விவாதத்தை உண்டாக்கும். ஏற்கனவே பல மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா நரேந்திரா மீது கூட்டணி கட்சிகள் வந்துட்டு அதிருப்தியில தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. எதிர்கட்சிகள் வலுவாக இருப்பதும் ஆளும் தரப்பு சற்று வலு குறைந்து காணப்படுவதும் யதார்த்தமாவே பார்க்க முடியுது. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பாஜகக்குள்ளே நரேந்திராவுக்கு நிகராக இருக்கக்கூடிய பல தலைவர்கள் பாத்தீங்கன்னாக்கா இந்த விஷயத்துல நரேந்திரா பிரதமராக பதவியேற்பதில் ஏகப்பட்ட கடும் அதிருப்தியில இருக்கிறாங்க. இதையெல்லாம் வச்சு கணக்கு பண்ணி பார்த்தோம்னாக்கா மூன்றாவது முறையாக மீண்டும் பிரதமராக வீம்பு பிடிச்சி பதவி ஏற்றதுக்கு பதிலாக கம்முனே இருந்திருக்கலாம் அப்படின்ற நிலைக்கு சில மாதங்கள் அவர் தள்ளப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் திறனாய்வாளர்களும் அரசியல் விமர்சனம் சொல்றாங்க. எது எப்படினாலும் சரி என்ன நடக்குதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். மறக்காம Maichennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதோடு இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் மே நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர இது ஒரு அடிப்படை அறிவில்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. க இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழக்கூடிய